கல்வி என்பது அறிவுடைமை, கல்வியை மறுப்பது உன் மடமை. கல்வி என்பது அறிவுடைமை, கல்வியை மறுப்பது உன் மடமை. வாத்தியார மதிக்காம படிக்காம போனா நீயும் தான் உயர முடியுமா? அடைய போதும் நீயும் தான் ஜெயிக்க முடியுமா? கல்வி என்பது அறிவுடைமை, கல்வியை மறுப்பது உன் மடமை. வாத்தியார மதிக்காம படிக்காம போனா நீயும் தான் உயர முடியுமா? அடைய போதும் நீயும் தான் ஜெயிக்க முடியுமா? ஆர்வம் மட்டும் இல்லாத ஆளேது கூறு? அன்பு வழி போகாத ஆள் இங்கு யாரு? புத்தனும் போன பாததா, படிச்சா நீயும் மேததா. டீனேஜ் வரும்போது ஒரு ஜாலி என்பது ஏது? இனி நாளும் நாளும் தாகம்தா, உண்மையே எண்ணி பாரடா. இது இல்ல.